சார் வணக்கம். திருச்சியிலேருந்து உங்கள் விஎஸ் விக்னேஷ் பேசுகிறேன் சார். இப்போ நம்ம பார்க்க போகிற சைட்டு எந்த சைட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சி தஞ்சாவூர் ரோட்டில் இருக்கிற நம்மளுடைய சூப்பரான ப்ராஜெக்ட் தான் சார் பார்க்குறோம். சுற்றி வீடுகள் நடுப்புற நம்மளுடைய ப்ராஜெக்ட்டு எல்லா அட்மினிஸ்ட்ரேட்டரும் பண்ணியிருக்கோம். அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சி காட்டூர் பகுதியில் தான் பண்ணியிருக்கோம். திருச்சி காட்டூர் பகுதியில் பார்த்தீங்கன்னா, இந்த விக்னேஷ் நகர், கைலாஸ் நகரில் இருக்கு இல்லைங்களா, அங்கே நம்ம புதுசாக ஆரம்பிச்சிருக்கிற நவநிதாஸ் சில்க்ஸ்க்கு மிக அருகிலேயே நம்மளோட ப்ராஜெக்ட் இருக்குது. அதே போல் நீங்கள் தஞ்சாவூர் ரோட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே நம்ம சிட்டிக்குள்ளே வரவே தேவையில்லை. அந்த சரௌண்டிங்கில் என்னென்ன வாங்கணும் அனைத்துமே வாங்கிடுறாங்க. பிஹெச்இஎல் எம்ப்ளாயி, ஓஎஃப்டி எம்ப்ளாயி இந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ளே வராமல் அங்கேயே எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கான சைட்டு தான் அது. ஒரு சூப்பரான சைட்டு.
லெஃப்ட் எடுத்து, லெஃப்ட் எடுத்து.
நீங்கள் இந்த ஸ்க்ரீன் நம்பருக்கு தெரிகிற கால் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
லெஃப்ட்டு.
உங்களுக்கு தேவையான தகவல் நாங்கள் கொடுக்குறோம். ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சூப்பரான சைட்டு, நீங்கள் உடனே வீடு கட்டுற மாதிரி இருக்கான ஒரு அருமையான சைட்டு நம்ம திருச்சி காட்டூர் பகுதியில் உங்களுக்காக அமைச்சு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு திருச்சி காட்டூர் பகுதியில் பிளாட்ஸ் வேணும்னா உடனே எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான சேவையை நாங்கள் தருகிறோம். அந்த சைட்டை வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு எல்லாமே நம்ம சைட்டில் இருக்குது. எல்லா அம்யூனிட்டியும் இருக்குது. நீங்கள் நேரில் கண்டிப்பாக விசிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்ச உடனே உங்களுடைய பர்ச்சேஸை நீங்கள் தொடங்கிடுவீங்க. பர்ச்சேஸை தொடங்கின அடுத்த உடனே வீடு கட்டி ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஏன்னா இதில் எங்கள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ண வாங்கினவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ ஒரு 5-6 வீடு பூமி பூஜை போட்டு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணி ஒர்க்கு போயிட்டுருக்கு. அப்போ பாருங்கள், இதில் பாருங்கள், பக்கத்தில் இருக்கவங்களாம் குழந்தைகள் எல்லாம் பெரியவங்களும் விளாண்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பார்க்கு செட் பண்ணியிருக்கோம். இன்னும் அதில் கொஞ்சம் வேலைகள் இருக்குது. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான சைட்டு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் நீங்கள் எடுத்து வைக்கலாம், வீடு கட்டுறதுக்கும் நீங்கள் எடுத்து வைக்கலாம். Okay sir, thank you for வாட்சிங். Thank you sir, thank you very much.